ఇప్పుడు లెక్క లెక్క గట్టే పీక్ మళ్ళా ఊరు చెప్పేది కాదు లెక్క డబ్బులే కానీ తీసుకోండి తీసుకోండి ఆదివారం ఇటు నాటి వన్ బాగా எங்க நம்ம ராம் ராஜ் வந்து கமிடிஸ் பார்ட்டில என்ன அடுகு சசித் காடு பார்ட்டில என்ன வருவான் ஆன்லைன் ஏ பார்ட்டில என்ன அடுகு ஏ ஓகே நம்ம காடுவா ந ந ஆறிச்சு ந ஆடா ஏத்துனேச்சிய நேரா மாமா அன்னி நறிச்சுவா டவுட் எடுத்து லேவு ஹ லேவு કોன் ஏலடா நீ மாட்டனக்கு நீ மொகன அந்த டீசி பா ஆரணப்பா ஏ அது சீரிசி அந்த நீ எப்டா அந்த பிந்தே பிளசு மூணு பிளஸ் ரூபாய் நூறு ரூபாய்

Ja. <laughs>